நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. சபை ஒருமனதா செயல்படணுங்கிறத குறித்து இந்த மாதத்துல நாம பிரதானமா பார்த்துட்டு இருக்கோம். இந்தபடியாக ஒருமனமா செயல்படுவதற்கு நமக்கு என்ன தேவைப்படுதுங்கிறத குறித்தே இன்றைக்கான வேத பகுதிகளில் பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதியானது ஒன்னு கொரிந்தியர் முதல் அதிகாரம் வசனம் ஒன்பது. First Corinthians chapter one verse nine. தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். இந்த வசனம் ஒரு நேர்த்தியான வார்த்தையை சொல்லுது இல்லையா? ஐக்கியமாயிருப்பதற்கு. இந்த ஐக்கியம்னா என்ன? ஒன்றாக இருப்பது. ஆங்கிலத்துல ஃபெலோஷிப்னு சொல்லப்படுது. ஆங்கிலத்துல ஃபெலோஷிப்னு சொல்லப்படுது. அப்படியாக நாம யாரோடு ஐக்கியமா இருக்கிறோமோ அவங்களோடு ஒருமனதாக செயல்படுவோம். உதாரணமா சொல்லணும்னா, உன் நண்பனை பத்தி சொல்லு, உன்னை பத்தி சொல்றேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது எப்படி? நாம யாரோடு ஐக்கியப்பட்டு இருக்கிறோமோ அவங்களோட ஒரு மனதா இருப்போம். அவங்களுடைய தாக்கம் நமக்குள்ளார காணப்பட்டு நாமும் அந்த செயல்பாட்டோடு இருப்போங்கிறதுனாலயே. அப்படியாக நாம யாரோடு ஐக்கியம் கொள்கிறோமோ அவங்களோடயே ஒரு மனம் பொருந்தியவர்களாக இருப்போம். அதனாலேயே நாம இன்றைக்கு பார்த்த பிரதான வசனம் தெளிவாக நமக்கு காண்பிக்குது, தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமா இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட நாம ஐக்கியமா இருந்தோமேயானால் நாம தேவனோடு ஒருமனதாக செயல்படுவோம். அதையே ஜெபமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் யோவான் பதினேழாவது அதிகாரத்துல ஏறெடுக்கிறார் இல்லையா? முக்கியமாக இருபத்தி ஒன்றாவது வசனத்துல பார்க்கும்போது, அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். அந்தபடியாக எப்படி பிதாவும் கிறிஸ்துவும் ஒன்றாக இருக்கிறாங்களோ அதே போல நாம் எல்லாரும் அவர்களுக்குள்ளார ஒன்றாக இருக்கிறதுக்காக வேண்டிக் கொள்கிறேன்னு கிறிஸ்து சொல்றாரு. அப்படியாக கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள்ளார காணப்படுவதற்கு நாம அவரோடு ஒருமனம் பொருந்தியவர்களாக இருக்கணும். அதற்கு நாம் எல்லாரும் அவர்களோடு ஒன்றாய் இருப்பவர்களாக இருக்கணும். சபையாக நாம ஐக்கியப்படுவது ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கு. சபையின் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழிநடத்துகிறாரு. அந்த பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம் நம்முடைய வாழ்க்கையில மிகவும் அவசியமாக இருக்கு. ஏன்னா அந்த நாட்கள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சீஷர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனா நாம கிறிஸ்துவோட நேரடியாக வாழ்ந்தவர்கள் இல்ல. நாம கிறிஸ்துவை எப்படி அறிந்து கொள்கிறோம்? அப்போஸ்தலர்களின் உபதேசத்தின் மூலமாகவும் தேவனுடைய வார்த்தைகள் மூலமாகவும் அதை விசுவாசிக்கிறதுனால நாம பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரோடு இருக்கிற ஐக்கியத்தின் மூலமாகவும். அப்படியாக பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம் எவ்வளவுக்கு எவ்வளவாக இருக்கோ அந்தபடியாகவே நாம தேவனோடு ஒருமனம் பொருந்தியவர்களாக இருப்போம்.
ஏன்னா அவரே தேவனுடைய ஆழங்களை அறிந்தவராக இருக்கிறாருன்னு சொல்லி ஒன்னு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரமும் நமக்கு சொல்லுது இல்லையா? அப்படியாக கிறிஸ்துவின் மாதிரியின்படியே நாம ஏக சிந்தையுள்ளவர்களாக, அதாவது ஒரு மனமுள்ளவர்களாக மாறுவதுங்கிறது ஒரு நாள்ல நடக்கிற செயல் கிடையாது. இது நமக்குள்ளார ஒவ்வொரு நாளும் நடக்கிற மாற்றமாக இருக்கு. அந்தப்படியான பக்குவத்திற்கு நம்மை பரிசுத்த ஆவியானவர் நடத்துறாரு. அதனால்தான் நம்முடைய ஜெபங்களுடைய முடிவுல கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியனுடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் இருக்கணும்னு சொல்லி வேண்டாங்க. அப்படி பரிசுத்த ஆவியனுடைய அந்யோன்யமும் ஐக்கியமுமே நம்மை கிறிஸ்துவுக்குள்ளார நடத்துகிறதாக இருக்கும். ஏற்கனவே சொன்னபடி இது ஒரே நாள்ல நடக்கிற காரியம் இல்ல. இதை நாம புரிந்து கொள்வதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை தன்னோடு கூட சேர்த்து கொண்டு வரும்போது அவங்களுக்குள்ள இருக்கிற மாற்றம் ஒரே நாள்ல வரல. இல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்க எல்லாம் மாறணும்னு சொல்லி கட்டளை கொடுக்கல. அவரோடு கூட ஐக்கியப்பட்டு அவர் செய்த அற்புத அடையாளங்களை பார்த்தும் அவர் உபதேசிச்ச நித்திய ஜீவ வசனங்களை கேட்டும் அவங்க ஒவ்வொரு நாளும் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படியாக கிறிஸ்துவோடு அவங்க கொண்டிருந்த ஐக்கியம் அவர்களுக்குள்ளார மாற்றத்தை கொண்டு வந்தது. அந்த மாற்றம் கிறிஸ்துவோடு கூட இருந்த ஐக்கியத்தினாலே அவங்களுக்கு சாத்தியப்பட்டது. இப்படியான ஐக்கியத்திற்குள்ளார நாமும் வந்து தேவனோடு ஒருமனம் பொருந்தியவர்களாக இருக்கணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அதற்காகவே இந்த வேத பகுதியும் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து பரிசுத்த ஆவியானவரோடு ஐக்கியப்பட்டு கிறிஸ்துவோடு ஒருமனம் பொருந்தியவர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்மோடு ஐக்கியப்பட்டிருக்கும் போதே நாங்க ஒரு மனம் பொருந்தியவர்களாக மாற முடியுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தபடியாக பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு தந்தருளி அவரோடு கொண்டிருக்கிற ஐக்கியத்தின் மூலமாக தேவனுடைய ஆழங்களை அறிந்து கொண்டு உம்மோடு ஏகசிந்தையுள்ளவர்களாக மாறுவதற்கு தேவரீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் திட்டம் பண்ண தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அந்தபடியே ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானோடு இருக்கிற ஐக்கியத்துல நாங்க வளர்ந்த கிறிஸ்துவின் மாதிரியின்படியே ஏக சிந்தையுள்ளவர்களாக ஒரு மனம் பொருந்தியவர்களாக நடக்கணும் தகப்பனே. அப்படியான சபையாய் அநேகருக்குள்ளார மாற்றத்தை கொண்டு வர தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.